கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி யோவான் 8ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசித்து அதை ஜெபமாக, ஜெப குறிப்பாக நாம் மாற்றி நாம் ஜெபிப்போம். அப்பொழுது யோவான் 8:19, அப்பொழுது அவர்கள் உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள். நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள் என்றார். அறியீர்கள், அறியீர்கள். யார அறியலையா? பிதாவையும் அறியலையா, குமாரனையும் அறியலையா? என்ன அறிஞ்சா நீ என் பிதாவை அறிஞ்சுப்ப அப்படின்னு சொல்றார். இது என்னங்க அறியறது? இது ஏன் இதை சொல்றார்? அப்ப இஸ்ரவேலர்கள் யாரும் பிதாவை அறியவே இல்லையா? இவ்வளோ ஆகமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தீர்க்க தரிசன புத்தகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனா பிதாவை அறியவில்லை. ஆனால் தான் பிதா எங்கேன்னு கேட்கிறாங்க. அதனால இந்த புத்தகம் இன்னைக்கு நம்ம கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, நல்லா புரிஞ்சுங்க. இந்த வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்னன்னா, பிதாவை குறித்து நன்கு அறியவும், குமாரனாகி இயேசு கிறிஸ்துவை குறித்து நன்கு அறியவும், பரிசுத்த ஆவியானவரை குறித்து நன்கு அறியவும் தான் இந்த வேத புத்தகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நாம அறிந்து கொண்டோமா, புரிந்து கொண்டோமா? அதனாலே நாங்கள் எபிரேயர் வகுப்பு படிக்கும்போது நாங்க 3 வருஷமா படிச்சுட்டு வரோம் கிட்டத்தட்ட. அதுல ஆதியாகமம் 1:1 தான் படிச்சுட்டு வரோம். ஆதியாகமம் 1:1 படிக்கிறேன். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். 5 வார்த்தை கொண்டதான் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கிறாங்க. வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஆதியிலே தேவன், அந்த தேவன் என்றுதான் இருக்கு. அங்க எந்த ஒரு பேரும் மென்ஷன் பண்ணவில்லை. ஆனால் தான் திருக்குறள்ல திருவள்ளுவர் முதல் பாடல ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொன்னார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னார். இது எதை அடிப்படையா அவர் எழுதியிருக்கிறார்னா, இந்த ஆதியாகமம் 1:1 அடிப்படையா வைத்துதான் எழுதியிருக்கிறார். அகர முதல்ல எழுத்தெல்லாம், எழுத்து என்றால் வார்த்தைகள். அந்த வார்த்தை தான் ஆதி பகவானா இருந்தது. எந்த பேரு சொல்ல, எந்த ஒரு பேரு சொல்ல, நல்லா அண்டர்லைன் பண்ணுங்க.
திருக்குறள்ல எந்த ஒரு கடவுள் பெயர்களை சொல்லவே இல்லை. ஆதி பகவன் முதற்றே உலகுன, உலகத்துக்கு முன்னாடி இருந்தவர் வார்த்தையாகிய தேவன் என்பதுதான் அதனுடைய பொருள். அந்த அர்த்தம் இன்னைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ பொருளை கொடுக்குறாங்க, பரவாயில்ல. ஆனா நாங்க எபிரேயத்துல படிக்கும்போது இதுல தமிழ்ல ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இங்கிலீஷ்ல வானங்களையும் அப்படி இருக்கும். அப்ப இங்க எபிரேயத்துல என்ன இருக்குது அப்படின்னாக்கா, பெரஷித் பெரா ஏலோகிம் எட் ஹாஷமாம் வே எட் ஹ அரட்ஸ் அப்படின்னு இருக்கு. 7 வார்த்தை இருக்கும். வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு அதுதான் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் வார்த்தையாக இருக்கிறார். இந்த ஆண்டவர் சொல்றத பாக்குறோம், அறியீர்கள் அறியீர்கள் என்று சொல்றார். ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணா படிச்சு அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சாலே எபிரேயர்கள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் அதிலே வருகிறது என்பதை அறிவார்கள். ஆனா அவங்க கண்ணுக்கு அது மறைவா இருக்கிறது. ஆனால் தான் சொல்றாரு, பிதாவையும் அறியீர்கள், நீ அறியவில்லை, என்னையும் அறியல. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்ன அறிஞ்சா பிதாவை நீ அறிஞ்சிப்ப. ஏன்னா பிதாவும் நானும் ஒன்னா இருக்கிறோம். பிதாதான் நானு, நான் தான் பிதா. இது ரெண்டுத்துலயும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா புரிஞ்சுக்கல, நீங்க என்ன வேற பாக்குறீங்க, அவரை வேற பாக்குறீங்க. அதனால இன்னைக்கு யெகோவா விட்னஸ்காரன் அதுதான் சொல்லி தரான், நீ பி கேர்ஃபுல். இந்த யெகோவா விட்னஸ்காரனுக்கு நாளைக்கு பதில் இருக்கு. அதனால இன்னைக்கு நீங்க யாரை அறிந்து வைத்திருக்கிறோம்? த காட், உண்மையான கடவுளை அறிந்து வைத்திருக்கிறோமா? இந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகுன்னு சொல்லும் போது மூல உள்ளவன் சிந்திக்கணும். உலகத்துல இருக்கிற அத்தனை பேருமே சொல்றேன். ஏன் பகவான் திருக்குறள்ல திருவள்ளுவர் எழுதி வச்சுக்கிறார்? வார்த்தையை பகவான் என்று ஏன் எழுதினார்? பகவான்னா யாரு? அவர்தான் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர். அவர் வார்த்தையா இருந்தார், இந்த அண்ட சராசரத்தையும் படைத்தார். அதுதான் அகத்தியர் எழுதியிருக்கிறார் அவருடைய நூல்ல, அகத்தியர் ஞானம் என்ற நூல்ல. வணங்குவாய் ஜெகஜோதி ஒருவனாகில் மாநிலத்தே ஒரு நொடியில் வகுத்தே மண்ணில் குணமான மனிதரை படைத்த பின்பு குவளையத்தில் தானுதித்து குருவாய் நின்று சனமான சம்சாரம் ஒன்றும் இல்லாமல் சன்னியாசி போல் வாழ்ந்து தவத்தை காட்டி அகண்ட தவம் அன்பான சித்தர்களை இருத்தி போட்டு அகண்ட தவம் சென்றவரை அண்டுவாயே என்றார். எவ்வளவு அழகா இருக்கிறார். வணங்குவாய் ஜெகஜோதி ஒருவனாய், அந்த ஒளியான கடவுளை.
ஒரு நொடியில் வார்த்தையில் இந்த உலகத்தை படைத்து, மனுஷரையும் படைத்து, ஆதாம் ஏவாளை படைத்து, அவர்களுக்கு வழிகாட்டியாக, குருவாக, பரலோகத்துக்கு போறதுக்கு வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற அவர்களுக்கு வழிகாட்டியாக தானே குவலயத்தில் வந்து உதித்து, யார் படைத்த இறைவன் தான் உதிக்கிறார். அப்ப பிதாதான் குமாரனாக பிறக்கிறார். ஆனா அது தெரியல. இன்னைக்கு குமாரன் வேற பிதா வேறன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து கிடக்குறோம். ஒரு பெரிய குரூப்பே இருக்குது. ஒன்லி ஜீசஸ்ன்னு அதை பிடிச்சின்னு உட்கார்ந்து இருக்கிறவனும் இருக்கிறான். இயேசுவின் நாமத்தினால ஞானசானம் எடுக்கிறியா, இல்ல பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால ஞானசானம் எடுத்தியா? நீ பிதா குமாரன் பரிசுத்த ஞான ஆவியினால ஞானசானம் எடுத்தா நீ பரலோகத்துக்கு போக முடியாது, உன் ஞானசானம் செல்லாது. ஒன்லி இயேசுவின் நாமத்தினால எடுத்தாதான் பரலோகத்துக்கு போலான்னு அதை பிடிச்சின்னு உட்காந்துக்கிறான். ஏப்பா எல்லாமே ஒண்ணுதாயா? இந்த அறிவில்லாதன்னு அதான் சொல்றாரு, என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவை அறிவீர்கள். இதை இவங்கெல்லாம் இந்த வார்த்தை படிச்சுக்கிறாங்களா படிக்கலையான்னு தெரியல, இதை தியானிச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அன்பாலே நாம அப்படி இருக்கக்கூடாது. நாம என்னன்னு ஜெபிக்கணும் அப்படின்னாக்கா, ஆண்டவரே நீர்தான் பிதா, பிதாதான் நீர் என்பதை எனக்கு வெளிப்படுத்துமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிங்க. இன்னைக்கு ஏன்னா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் திரியேக தெய்வம் ஒரே கடவுளாக இருக்கிறார் என்பது உண்மையை அறிந்த நீ நானும் ஆண்டவருக்கு நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கணும். ஆண்டவரே இந்த ஸ்லாக்கியத்தை எனக்கு கொடுத்தீங்களே உமக்கு ஸ்தோத்திரம், உம்மை அறிகிற ஸ்லாக்கியத்தை கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஜெபம் இன்னைக்கு ஸ்தோத்திர ஜெபமா மாறணும். பிதாவை அறிகிற எனக்கு வாய்ப்பை கொடுத்தீங்களே உமக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரை அறிகிற அறிவை கொடுத்தீங்களே உமக்கு ஸ்தோத்திரம் நம்ம ஜெபமாய் மாறணும். அன்பாலே இன்னைக்கு நாம் அறியாதவர்களாய் இருக்கக்கூடாதபடிக்கு நம்ம ஜெபிக்கணும். இன்னைக்கு உலகத்துல அநேகர் அறியாம இருக்கிறாங்க. இன்னைக்கு அதே போல நானும் நீனும் அறியாம இருக்கக்கூடாது. அவன் சொல்றான்னு யெகோவா விட்னஸ் சொல்றான்னு நம்ம குழம்பி போய் அதை ஏத்துக்கூடாது. இல்ல ஒன்லி ஜீசஸ்காரன் சொல்றான்ட்டு இதை ஏத்துக்கிட்டு ஓடக்கூடாது. இன்னைக்கு எத்தனை பேர் வழி தப்பி ஓடுறாங்க. அப்ப அதனால நான் என்ன ஜெபிக்கணும்? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் உங்களை திரியேக தெய்வத்தை அறிய எனக்கு உதவி செய்யும் ஜெபம். இன்னைக்கு அந்த ஜெபத்தை நம்ம செஞ்சாதான் இன்னைக்கு நாம எனக்குள்ள இந்த கன்ஃபியூஷன்லாம் எவ்வளவு நாட்களுக்கு முன்னாடி 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்துடுச்சு. வந்து எனக்கு அதுக்கெல்லாம் உட்காந்து முட்டி போட்டு அழுது அழுது ஜெபம் பண்ணி ஆண்டவர் அழகா பதில் கொடுத்தார். கொடுத்து இன்னைக்கு கிளியர் கட்டாக இன்னைக்கு நான் அறிந்திருக்கிறேன், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியார் ஒன்றாக இருக்கிறார்கள், திரியேக தெய்வம்.
ஒரு கருத்தரங்குல வந்து என்னை பேச சொல்லி அழைச்சாங்க. ஒரு பெரிய படித்த பண்டிதர் எல்லாம் இருக்கிற கருத்தரங்கு, PhD scholar தான் அதுல வந்து வாசிக்கணும். வாசிக்கிறவர் வரல, திடீர்னு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, நீ போய் வாசி. குமார கடவுள், அதான் தலைப்பு. அந்த கருத்தரங்குல அந்த குமார கடவுளை பற்றி நான் பேசும்பொழுது ஒருத்தர் ஏந்திரிச்சு, ஒரு பெரிய ஸ்காலர் ஏந்திரிச்சு, நீ பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மறுதளிக்கிறீங்க அப்படின்னாரு. எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஓ, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் உண்டு என்றுதான் இங்க சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்ன மறுதளிக்கிறேன்ற அந்த நம்பிக்கையில உள்ளவன் தான் நான். நீங்க வந்து வெறும் குமாரன் குமாரன் குமாரனை பத்தி பேசுறீங்கன்னு. அப்புறம் கருத்தரங்கு குமாரனை பத்தி தலைப்புன்னா கூட குமாரனை பத்தி தானே பேசுவாங்க. ஆனா கடைசியில முடிச்சது நான் எப்படி முடிச்சேன்னா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் குமாரனாக இருக்கிறார், அப்படிதான் முடிச்ச அப்படின்னு. அப்ப அவர் ஒத்துக்கிட்டாரு, சரிங்க அப்படின்னு சொல்றேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு தாட்ல உட்கார்ந்துட்டு உன்னை நேரவா புரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில அறியாம இருக்கிறாங்க. அன்பால இன்னைக்கு நான் ஒரு காலையில ஒரு குழுவுக்கு வார்த்தை கொடுத்தேன். அதுல லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரத்துல 31வது வசனம், பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள். இந்த பச்சை மரம் பட்ட மரத்தை குறித்து, பச்சை மரம்னா யாருன்னா இயேசு, பட்ட மரம்னா நாம. பச்சை மரத்துக்கே இவ்வளவு பாடு வருதுன்னா உனக்கு ஏன் இவ்வளவு பாடு வராது? அப்ப அந்த பச்சை மரத்தோட நம்ம கம்பேர் பண்ணணும். அதுக்குதான் இந்த வேத புஸ்தகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இன்னைக்கு வேத புத்தகத்துல இன்னைக்கு ஆபிரகாம் எப்படி இருந்தாரு, மோசே எப்படி இருந்தாரு, எலியா எப்படி இருந்தாரு, தானியேல் எப்படி இருந்தாரு, தாவீது எப்படி இருந்தாரு, சாலமோன் எப்படி இருந்தாரு. அப்ப பழைய ஏற்பாட்டுல இன்னைக்கு ஆதியாகமத்திலிருந்து மல்கியா வரைக்கும் அநேக பரிசுத்தவான்கள் இருந்தாங்க. அநேகர்கிட்ட ஒவ்வொரு சாட்சி இருக்கிறது. ஆனா எல்லா சாட்சிக்கும் மேலான சாட்சி யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டுல வராரு. எல்லாத்துக்கும் எல்லாமா மாறி எல்லாருடைய கேரக்டர் அவர்கிட்ட இருக்குது, அதை விட மிஞ்சி இருக்குது. ஆனால அவர் அந்த பச்சை மரத்துக்கே இவ்வளவு பாடுன்னா உனக்கு எனக்கு எந்த பாடு? இன்னைக்கு இதெல்லாம் நமக்கு ஏன் வச்சிருக்கிறாங்க, இந்த வேதத்துல ஏன் எழுதியிருக்கிறாங்க? அன்பாலே இன்னைக்கு நாம அதெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். இன்னைக்கு அறிய வேண்டும் என்பதற்காக. ஓ, ஆபிரகாம் விசுவாசத்துல வல்லவனா இருக்கிறாரா, அந்த விசுவாசம் எனக்குள்ள இருக்கிறதா, நீ அறிய வேண்டும், அறியாம இருக்கக்கூடாது. ஓ, மோசே வந்து இப்படியாக அவரு இருந்தாரா, ஆண்டவருக்கென்று எழும்பி பிரகாசிக்கிறவரா இருந்தாரா, நான் எப்படி இருக்கிறேன்? ஜனங்களை வழி நடத்துறதா இருந்தாரா, நான் எப்படி ஜனங்களை வழி நடத்துறேன்? ஒரு நல்ல தலைவனாக, நல்ல ஒரு எழுத்தாளனாக, இப்படி பல கேரக்டர் மோசே கிட்ட இருக்குது. அந்த கேரக்டர் நம்ம கிட்ட இருக்குதா? எலியா ஆண்டவரை நிரூபிச்சாரு. பாகால் தீர்க்கதரிசிட்ட எலியா சவால் விட்டு நிரூபிச்சாரு. இன்னைக்கு நம்ம சவால் விட்டு ஆண்டவரை நிரூபிக்கிறோமா? வாலிப பிள்ளைகள், நான் வாலிபத்துல ஆண்டவரை அறிஞ்ச அந்த வாலிப நாட்கள்ல ஆண்டவரை சவால் விட்டு சந்தித்த அநேக நபர்கள் உண்டு. நான் சாட்சியாக சொல்ல முடியும்.
அப்ப எதுக்கு இது திஷ்டாந்தமா வைத்திருக்கிற? நீ நானும் கற்றுக்கொள்ள. அப்ப இயேசுவிடத்திலிருந்து எவ்வளவு கற்றுக்கொள்ளணும்? நீ ஒவ்வொருத்தரும் தானியேல்கிட்ட ஜெபத்தை கற்றுக்கொண்டோமா, பரிசுத்தத்தை கத்துக்கிட்டோமா, யோசேப்பு கிட்ட, தாவீது கிட்ட துதிக்க கற்றுக்கொண்டோமா, யோபனுடைய சரித்திரத்தை விடவா? யோபனுடைய சரித்திரம் எவ்வளவு சகித்தார். அவருக்கு வந்த பாடு மாதிரி உனக்கும் எனக்கு வருது. உனக்கு ஒரு சின்ன சோதனை இல்லை, ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை வந்தாலே உடனே சோர்ந்து போற, உடனே ஜெபிக்கிறத மறந்து போற, ஆண்டவரை விட்டு விலகி போற. யோபு அப்படி செஞ்சாரா? யோபு உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான், பொல்லாப்புக்கு பயப்படுகிறவன். அப்பேற்பட்டவனுக்கே அந்த சோதனை வந்தது. அந்த சரித்திரத்தை படிச்சு பாரு. நீ உண்மையிலே நான் வந்து அப்படியே ஆதியாகமத்திலிருந்து நாங்க ரீட் பண்ணிட்டு வரோம். எனக்கு இன்னைக்கு பிரசங்கியினுடைய காரியத்தை நான் நேற்று படிச்சேன். பிரசங்கி 12ஆம் அதிகாரம். அந்த 12ஆம் அதிகாரத்துல வாலிபனே உன் சிருஷ்டிகரை நினை அப்படின்னார். அப்ப தீங்கு நாட்கள் வருவதற்கு முன்னும் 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 9 முன் வருதுன்னு நினைக்கிறேன். அதுல எத்தனை முன் வருதுன்னு பாருங்க, அதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. வாலிபன் நாட்கள்ல உன் சிருஷ்டிகரை நினைக்காம நீ கிழவன் ஆகும் போதோ, அல்லது நீ எல்லாத்தையும் அடங்கி கண்ணு கெட்ட பிறகோ, அல்லது உன் வாழ்க்கை கெட்ட பிறகோ நீ அவரை நினைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. முன்னும் முன்னும் உன் வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு முன்னும், உன் வாழ்க்கையில சோதனை வர்றதுக்கு முன்னும், உன் வாழ்க்கையில கெடுதல் வர்றதுக்கு முன்னும், உன் வாழ்க்கை என்னது பாவத்துல விழறதுக்கு முன்னும் அப்படின்னு நீ நினைச்சு அதை உன் சிருஷ்டிகரை நினைச்சுன்னா நீ இந்த வேதத்தை கத்துக்கிட்டேன்னு அர்த்தம். அன்பாலே, நம்ம வேதத்துல அறிய வேண்டியதை அறிய வேண்டும். இந்த வேதம் முழுவதும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை பற்றி தான் சொல்கிறது. அதுதான் நான் எபிரேயத்துல அந்த நிச்சயதார்த்தத்துல வந்து எபிரேயர்கள் நிச்சயதார்த்தம் போடவுள்ள யூதர்கள் வந்து ஒரு புத்தகத்தை கொடுப்பாங்களா, கெத்துபா அப்படின்னு. அந்த புத்தகத்துல பிதாவை குறித்து எழுதியிருக்கும், மணவாளனாகிய குமாரனை குறித்து எழுதியிருக்கும், அடுத்தது மணவாளன் மணவாட்டிக்கு என்னென்ன தேவைன்னு எழுதியிருப்பாருங்க. இன்னைக்கு அதுதான் இங்க இந்த புத்தகம் தான் இன்னைக்கு கெத்துபா. இன்னைக்கு நம்ம மணவாளன் வந்துட்டு நமக்கு கொடுத்துட்டு போயிட்டார் நிச்சயதார்த்தம் போட்டுட்டு. இந்த புத்தகத்துல அவரை அறியணும், பிதாவை அறியணும், குமாரனை அறியணும். பரிசுத்த ஆவியானவர் தான் அம்மாவாக சித்தரிக்கிறாங்க, அவரை அறியணும். 3 பேருமே எழுதியிருக்கிறாங்க இந்த புத்தகத்தை. 3 பேரும் கலந்துதான் சேர்ந்துதான் ஒருத்தரா எழுதியிருக்கிறாங்க. அன்பால் இன்னைக்கு அதை அவங்களெல்லாம் அறிய வேண்டும் என்பதற்காக தான் இன்னைக்கு நமக்கு இந்த வேத புத்தகம் கையில கொடுக்கப்பட்ட பொக்கிஷம். இதுல இருந்து நீ எதை அறிகிறாய்? ஆபிரகாம் காலத்திலிருந்து அப்படியே வாங்க அறிந்து இன்னைக்கு இயேசு ஆண்டவர் புதிய ஏற்பாட்டுல எல்லாருடைய கேரக்டரை விட அதிகமான கேரக்டர் பூர்ண சற்குணராய் வாழ்ந்தார் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அதே போல இன்னைக்கு நான் நீனும் ஆண்டவர் உம்மை போல, உம்மை அறிந்து உம்மை போல வாழ்கிறவனா என்னை மாற்றுங்க.
பிதாவை அறிந்து பிதாவை போல வாழ்கிறவனை என்னை மாற்றுங்க. பரிசுத்த ஆவியானவரை அறிந்து பரிசுத்த ஆவியானவரை போல நான் வாழ எனக்கு அருள் புரிங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம் அன்பாங்களே. இந்த ஜெபத்தை இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்ப பிதாவை போல நாம மாற, குமாரனை போல நம்ம மாற, பரிசுத்த ஆவியானவரை போல நாம மாற நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஏனென்றால் பச்சை மரத்துக்கே இவ்வளவு பாடு என்றால் பட்ட மரமாக்கிய உனக்கு எனக்கு எவ்வளவு பாடு வரும். இந்த பாடுகளிலே சகித்தார், பாடுகளை ஏற்றுக்கொண்டார், பாடுகளிலே அவரு மகிழ்ந்தார், பாடுகளுக்காக அவர் என்ன செஞ்சார், தன்னையே அர்ப்பணித்தார். அதே போல நீ நானும் அவரை போல மாற நாம் ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம், ஆண்டவரை அறிந்து கொள்வோம், இன்னும் புரிந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவை அறிவீர்கள் என்று சொன்னீங்க. நாங்கள் அறிகிற விதத்துல உம்மை அறியவும், பிதாவை அறிகிற விதத்துல அறியவும், பரிசுத்த ஆவியானவரை அறிகிற விதத்துல அறியவும் எனக்கு எங்களுக்கும் ஆண்டவரே என் கண்களையும் இருதயத்தையும் திறந்தருளும் ஆண்டவரே. இன்னும் அறியாத ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் உம்மை ஆண்டவரே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூவரும் ஒன்று என்பதை அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வேதத்தை ஆண்டவரே அவர்கள் படித்து வாசித்து ஆண்டவரே பிரச்சனை பண்ணாதபடிக்கு, குருப்பிசத்தை உண்டு பண்ணாதபடிக்கு மூவரும் ஒன்றாக இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவே ஆண்டவரே ஞானம் என்று பார்க்கிறோம். உம்மை அறிகிற அறிவுல உம்மை போல நாங்கள் வாழ, ஓ பிதாவை போல வாழ எனக்கு எங்களுக்கு உதவி செய்ய அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென். God bless you. அன்பாங்க.